நேற்றைய தினம் பீஜிங்கில் நடைபெற்ற சீனாவின் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பு உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. காரணம், இதுவரை உலகம் கற்பனையில் மட்டுமே கேட்ட பல நவீன ஆயுதங்கள், ரோபோட்டுகள், ட்ரோன்கள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் ஆகியவை ஒரே நேரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கணம் சீனா தனது வரலாற்றின் மிகப்பெரிய இராணுவ ஆற்றலை உலகிற்கு வெளிப்படுத்தும் தருணமாகவும், ஒரே நேரத்தில் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கான நேரடி எச்சரிக்கையாகவும் அது மாறியிருக்கிறது. அந்த அணிவகுப்பின் பெருமை, அதிலிருந்த ஆயுதங்களின் அச்சுறுத்தும் சக்தி பொதுமக்களின் கண்களில் பெருமையாக தோன்றினாலும், அரசியல் ஆய்வாளர்களின் பார்வையில் அது உலக அரசியலின் சமநிலையை அசைப்பதற்கான சத்தமாகவே அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த அணிவகுப்பின் முதன்மையான சிறப்பம்சம், சீனா தனது முழுமையான அணு முக்கோணத்தை நிலம், கடல், வானம் ஆகிய மூன்று தளங்களிலும் தாக்கக்கூடிய திறனை அது காட்சிப்படுத்தியிருக்கிறது. நிலத்திலிருந்து பாயும் குண்டுகள் DF-61, DF-5C போன்றவை, கடலுக்கு அடியிலிருந்து பாயும் ஜூலாங் 3, JL-3 எனப்படும் ஏவுகணைகள், வானிலிருந்து பாயும் அணுகுண்டுக்கு ஏற்ற ஜெட் விமானங்கள் ஆகியவை அனைத்தையும் சீனா ஒரே மேடையில் காட்டியது. இதன் மூலம் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், நாங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை, நாங்களும் எந்த அளவிற்கு தாக்க முடியும் என்ற வல்லமையை பெற்றிருக்கிறோம் என்பதை பாருங்கள் என்ற செய்தி. அத்தோடு ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளான YJ-15, YJ-17, YJ-19, YJ-20 ஆகியவை மிக அதிக வேகத்தில் பறந்து தடுப்பு ஏவுகணைகளையும் கடந்து எதிரியின் கப்பல்கள், வானூர்திகள், தளங்கள் அனைத்தையும் தாக்கும் திறனையும் வெளிப்படுத்தின. இந்த ஹைப்பர்சோனிக் ஆயுதங்களின் சிறப்பம்சம் எதிரியின் ரேடார் கண்காணிப்புகளை தாண்டிச் செல்லும் வல்லமை கொண்டது. அதனால்தான் உலக பாதுகாப்பு நிபுணர்கள் இதனை மிகப்பெரிய முன்னேற்றமாகவும் கருதுகிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவின் வலிமையின் அடிப்படை அதன் கடற்படையும் விமான தளங்களும் தான். அவற்றை நேரடியாக சவால் செய்யக்கூடிய ஆயுதங்களை காட்டியிருப்பது சீனாவுக்கு வலுவான நிலையை கொடுத்திருக்கிறது. மேலும் இராணுவ தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் லேசர் ஆயுதங்கள், மைக்ரோவேவ் தாக்குதல் அமைப்புகள் ஆகியவையும் வெளிப்படுத்தப்பட்டன. LY-1 என்ற கடற்படை கப்பலில் பொருத்தப்பட்ட லேசர் ஆயுதம் வானில் பறக்கும் ட்ரோன்களை சில நொடிகளில் கருகச் செய்யும் வல்லமை கொண்டது. அதே சமயம் எதிரி விமானங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தும் உயர் மின்னழுத்த மைக்ரோவேவ் அமைப்பும் காட்சிப்படுத்தப்பட்டது.
இந்த புதிய வகை ஆயுதங்கள் எதிர்காலத்தின் போரின் தன்மையை முற்றிலும் மாற்றக்கூடியது. பாரம்பரிய துப்பாக்கிகள் அல்லது குண்டுகள் தேவையில்லாமல் ஒளி மற்றும் அலைகள் மூலம் எதிரியை அழிக்கக்கூடிய உலகத்தை சீனா கற்பனையிலிருந்து உண்மைப்படுத்துகிறதா என்ற கேள்வியும் இங்கு எழுந்திருக்கிறது. அத்தோடு மனிதர்களின் பங்கு குறைந்த அளவில் இருந்து கொண்டு ரோபோட்டுகள், ரோபோ டாக்ஸ், மனிதன் அல்லாத கடற்படை ட்ரோன்கள், நீர்மூழ்கி ட்ரோன்கள் போன்றவற்றை பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக காட்சிப்படுத்தியதன் மூலமாக சீனா தன்னுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியையும் காட்டியது. AJX 002 என்ற மனிதர் அல்லாத நீர்மூழ்கி ட்ரோன் கடலுக்கு அடியில் பல நாட்கள் தங்கியிருந்து எதிரியின் நீர்மூழ்கிகளை தேடி அழிக்கக்கூடியது. ரோபோ நாய்கள் போர்க்களத்தில் மனிதர்களுக்கு பதிலாக சென்று கண்காணிப்பு, குறிவைத்தல், சிறிய தாக்குதல் போன்ற பணிகளை செய்யக்கூடியவை. வானில் பறக்கும் ட்ரோன் படைகள் ஒன்றாக கூட்டமாக சென்று எதிரியின் வானூர்திகளையும் ரேடார் நிலையங்களையும் தாக்கும் திறனை வெளிப்படுத்துகின்றன. இந்த அளவிலான தொழில்நுட்ப முன்னேற்றம் சீனாவின் ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி திறனை உலகிற்கு முன்பு வலுவாக காட்டுகிறது. அதே சமயம் ஆய்வாளர்கள் கூறுவது என்னவென்றால், இந்த ஆயுதங்கள் பெரும்பாலும் சோதனை நிலைமையில்தான் இருக்கிறது. உண்மையான போரில் அவற்றின் செயல்திறன் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் கூறுகிறார்கள். இருந்தாலும் பொதுமக்கள் மற்றும் சர்வதேச மேடையில் உண்டாக்கிய அதிர்ச்சி மிகப்பெரியது. அந்த அணிவகுப்பு சீனாவை ஒரு வலுவான சூப்பர் பவர் என்ற உணர்வை உலகின் மனதில் பதித்துவிட்டது. இந்த பின்னணியில்தான் சீனாவின் தலைமைத்துவம் தன் குடிமக்களுக்கு நாங்கள் யாராலும் அடக்க முடியாத வலிமையான நாடு என்ற தேசிய பெருமையை ஊட்டும் முயற்சியாகவும் வெளிநாடுகளுக்கு தன் அரசியல் வலிமையை அறிவிக்கும் நிகழ்வாகவும் அமைந்துவிட்டது. அதே போல சீனாவினுடைய இராணுவ வளர்ச்சி எவ்வகையில் அமெரிக்காவிற்கு சவாலாக அமையும்? சீனா இதுவரைக்கும் மினிமம் டிடரன்ஸ் என்ற கொள்கையில்தான் இருந்தது. அதாவது அமெரிக்கா, ரஷ்யா போன்ற பெரிய அணு வல்லரசுகளை சவால் விடாமல் தன்னைத்தானே பாதுகாப்பதற்கான அளவுக்கு மட்டுமே அணு ஆயுதங்களை வைத்திருந்தது. ஆனால் இந்த அணிவகுப்பில் காட்டப்பட்ட DF-61, DF-5C, JL-3, SLBM மற்றும் அணுகுண்டுகள் ஏற்றிய விமானங்கள் ஆகியவை சீனா தன்னுடைய அணு வலிமையை செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி என்று அழைக்கப்படும் எதிரி முதலில் தாக்கினாலும் திரும்ப பழித்தீர்க்கும் திறன் அதிகரித்து விட்டது என்பதை காட்டுகிறது. இது உலக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம். அதை போல ஹைப்பர்சோனிக் ஆயுதங்களுடைய அச்சுறுத்தல். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மேக் 5க்கும் அதிக வேகத்தில் பறக்கின்றன.
அமெரிக்காவின் மிசைல் டிஃபென்ஸ் ஏஜென்சி தற்போது கொண்டிருக்கக்கூடிய பேட்ரியாட், தாடு போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் இவற்றை முழுமையாக தடுக்க முடியாது. சீனா காட்டிய YJ-20, DF-26D போன்ற ஆயுதங்கள் அமெரிக்கா ஆசியாவில் வைத்திருக்கக்கூடிய தளங்களுக்கு நேரடி அச்சுறுத்தலாகவும் அமைகிறது. மூன்றாவது ட்ரோன் புரட்சி. அதாவது ரோபோ நாய்கள், ஸ்வாம் ட்ரோன்ஸ், மனிதர்கள் அல்லாத கடற்படை படகுகள், இவை அனைத்துமே அசிமெட்ரிக் வார்ஃபேர் என்று அழைக்கப்படும். குறைந்த செலவில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் போர் முறையினுடைய அடையாளங்களாகவும் இவை இருக்கின்றன. அமெரிக்கா ஒரு F-35 stealth jet ஒன்றை தயாரிக்க பில்லியன் டாலர்களை செலவிடும் போது சீனாவோ நூற்றுக்கணக்கான சிறிய AI ட்ரோன்களை தயாரித்து அவற்றை கூட்டமாக அனுப்பி அந்த விமானத்தை அழிக்க முடியும். நான்காவது லேசர் மற்றும் மைக்ரோவேவ் ஆயுதங்கள். இவை எதிர்கால போர்களின் கேம் சேஞ்சர்ஸாகவே இருக்கின்றன. சீனாவினுடைய LY-1 laser ஆயுதம் சில வினாடிகளில் எதிரி ட்ரோன்களை எரிக்கக்கூடியது. மைக்ரோவேவ் ஆயுதங்கள் எதிரி விமானங்களின் எலக்ட்ரானிக்ஸ் அமைப்பை முற்றிலும் குழப்பிவிடக்கூடியது. இதனால் பீரங்கிகள் அல்லது குண்டுகள் இல்லாமல் போரில் வெல்லும் வழியும் உருவாகுகின்றன. ஆக இவ்வளவு வலுவான நிலையில் சீனா இருந்தாலும் கூட அமெரிக்கா இன்னும் உலகின் மிகப்பெரிய இராணுவ செலவுகளை செய்கிறது. 2024ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் பாதுகாப்பு செலவு சீனாவை காட்டிலும் 3 மடங்கு அதிகம். அதனால் விமானப்படை, கடற்படை, உலகம் முழுவதும் பரவியிருக்கும் இராணுவ தளங்கள், கூட்டாளிகள் ஆகிய வலிமைகள் இன்னும் அமெரிக்காவிற்கே முன்னிலை தருகின்றன. ஆனால் அந்த முன்னிலை குறைந்து வருகிறது. காரணம், சீனா வேகமாக தன் ஆயுத உற்பத்தியை அதிகரித்து வருகிறது. அமெரிக்கா ஒரு விமான கப்பல் தயாரிக்க 10 ஆண்டுகள் எடுக்கும் போது சீனா அதே காலத்தில் 3 அல்லது 4 புதிய கப்பல்களை கடற்படையில் இணைக்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் அமெரிக்காவின் மிசைல் டிஃபென்ஸ் அமைப்புகளை மீறிச் செல்லும் திறன் கொண்டவை என்பதால் அமெரிக்காவின் ஆதிக்கம் சவாலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அத்தோடு ரோபோ, ட்ரோன் படைகள், சைபர் போராடும் அணிகள், செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஆயுதங்கள் போன்ற துறைகளில் சீனா முன்னணியிலும் இருக்கிறது. இதனால் எதிர்காலத்தில் குறைந்த செலவில் அதிக தாக்கம் கொடுக்கக்கூடிய நாடாக சீனா தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. ஆய்வாளர்கள் கூறுவதாவது, அமெரிக்கா இன்னும் உலகின் மிகப்பெரிய இராணுவ வல்லமை கொண்ட நாடுதான். ஆனால் சீனா மிக வேகமாக அதனை அடைந்து கொண்டிருக்கிறது. சில துறைகளில் சீனா ஏற்கனவே முன்னிலை பெற்றும் விட்டது. குறிப்பாக தைவான் நீரிணை மற்றும் தென்சீன கடலில் அமெரிக்கா சீனா நேரடியாக மோதும் சூழ்நிலைகள் உருவானால் அந்த இடங்களில் சீனாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், கடற்படை ட்ரோன்கள், கடலுக்கு அடியிலான தாக்குதல் வல்லமைகள் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கும். இதனால் உலக மக்கள் மனதில் அமெரிக்கா தான் ஒரே சூப்பர் பவரா அல்லது சீனாவும் அதே நிலைக்கு வந்துவிட்டதா என்ற கேள்வியும் எழுகிறது. இதுதான் தற்பொழுது நடந்த அணிவகுப்பு உண்டாக்கிய மிகப்பெரிய அரசியல் விளைவு. உலகின் அரசியல் சமநிலை மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. அதில் சீனா தனது வலிமையை சத்தமிட்டு காட்டியிருப்பது வரலாற்றின் திருப்புமுனை. இருந்தாலும் உண்மையான போரில் உலகம் முழுவதும் பரந்த தளங்களுடன் அனுபவமிக்க படைகளோடு அமெரிக்கா இன்னும் வலிமையானது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் சீனாவின் விரைவான முன்னேற்றம் அடுத்த 20 ஆண்டுகளில் உலகின் சூப்பர் பவர் தரவரிசையை முழுவதுமாக மாற்றிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுவே இந்த அணிவகுப்பின் ஆழமான செய்தி என்பதும் குறிப்பிடத்தக்கது.